இப்பொழுது இக்கணம் ராஜ நேரம் உனக்கு தொடங்கியது. இவ்வளவு நாள் எப்படி இருந்தது? வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் கூட நிறைவேறாமல் இருந்தது. நிதியில் கட்டுப்பாடு இருந்தது. குடும்பத்தில் பிரச்சனையும் உறவுகளில் புரியாமையும் குடும்பத்தில் குழப்பங்களும் இப்படி உன் நிலைமை இருந்தது. உடல் ஆரோக்கியம் குறைவாக இருந்ததால் மனநிலை சிக்கல்கள், மன அழுத்தம் இப்படி எல்லாவற்றையும் இது நாள் வரை சந்தித்தாய். ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் பலப்படுத்ததான் இவ்வளவு நாள் நீ சந்திக்க வேண்டி இருந்தது. கஷ்டங்கள் மனிதனை அதிவிருத்தி தான் செய்யும். தன்னம்பிக்கையும் பொறுமையும் திறமையையும் புத்தி வளர்ச்சியையும் அது உருவாக்கும். ஒருவரை பெரும் ஆளுமையாகவும் மிகுந்த அறிய அறிந்தவனாகவும் மாற்றக்கூடிய சக்தி இந்த கஷ்டத்திற்கு தானே உண்டு. அந்த கஷ்ட காலங்களில் தானே நிறைய பாடங்களை கற்றுக்கொள்கின்றோம். அப்படிப்பட்ட காலத்தை வீணென்று நினைக்க கூடாது. கஷ்டங்களை சுமந்து அவற்றை கற்றுக்கொண்டவன் தான் வாழ்க்கையில் ராஜயோகத்தை பெறக்கூடிய புண்ணியத்தை பெறுகிறான். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் மனிதனை எதிர்கொள்ளும். அப்பொழுதுதான் அந்த ராஜ வாழ்க்கை வரக்கூடும். மனமும் அறிவும் இணைந்து பெரிய வெற்றிகளை சாதாரணமாகவே தந்துவிடும். மற்றவர்கள் ஒருவரை மதிப்பதும் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நிறைவானதாக ஏற்றுக்கொள்வதும் தான் ராஜ வாய்ப்பு கிடைப்பதற்கான அறிகுறிகள். அன்பும் அமைதியும் வாழ்வில் சுகமாக நிரம்பும். அது மகிழ்ச்சியான தருணம், தற்காலிக நிகழ்வு அல்ல. அது மனிதனுடைய வாழ்க்கை முழுவதையும் மாற்றக்கூடிய தொடர் பயணமாகும். அப்படிப்பட்ட ராஜயோகத்தை நீ இன்று சந்தித்தது என்னை வணங்கியதன் பாக்கியம். என்னை கைகூப்பி வணங்கியதனுடைய புண்ணியம் உனக்கு இப்பொழுது ராஜ நேரம், ராஜயோகம் தொடங்கி விட்டது. எத்தனையோ சிக்கல்களை வாழ்க்கையில் நீ பார்த்திருக்கிறாய், பொறுமையோடு காத்திருந்திருக்கிறாய். மன்னிக்க முடியாத குற்றங்களை கூட மனதளவில் மன்னித்து சிலரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய், விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி சகல நல்ல பண்புகளை பெற்றிருந்தும் ஒரு சில தருணங்களில் நீ சந்திக்கக்கூடிய அந்த ஏமாற்றங்களும் இழக்கக்கூடிய அந்த இழப்புகளும் உன்னை நிலைகுலைய வைத்து விடுகின்றது. இனிமேல் அந்த நிலை உனக்கு இல்லை. பொறுமையும் அந்த மன்னிப்பு குணமும் அந்த தன்னம்பிக்கையின் வளர்ச்சியும் அந்த அறிவு திறனும் புத்திசாலித்தனமும் உன்னுடைய அன்பும் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தியை பெற்றுவிட்டது. உன் வாழ்க்கையை சோகத்திலிருந்து சந்தோஷமாக மாற்றக்கூடிய சக்தியை பெற்றுவிட்டது. கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து ராஜயோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை அது பெற்றுவிட்டது. சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடியவற்றை சரியாக பயன்படுத்த தெரிந்தவர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்றார்கள். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழித்தவர்களெல்லாம் தோல்வியை தான் சந்தித்தார்கள். ஒரு சில விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அது நம்மை வெற்றியின் பாதையை நோக்கி நகர்த்தி செல்லக்கூடும். பயந்தால் எதுவுமே சுலபத்தில் கிடைப்பது இல்லை. துணிச்சலோடு தைரியத்தோடு முன்வரும் பொழுது அந்த தடைகளை தாண்டி நகர்த்தி மிதித்து வெற்றி கொடியை நம் கரங்களில் பெறும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் எப்பொழுதுமே நிலையானது. வாழ்க்கையின் கண்ணோட்டம் உன்னை பொறுத்தவரை வேறு திசையில் இருக்கின்றது. அந்த திசை உன் வெற்றி வாய்ப்பை துரிதமாக உனக்கு கிடைக்க வைப்பதுதான். அதனால் தான் அமைதியோடு கவனிக்கின்றேன். உறுதிப்படும் நேரத்தில் உனக்கானதை உன் கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உள்ளார்ந்த ஆரோக்கியம், மனம் உடல் இரண்டுமே ஒரே சமயத்தில் வளரக்கூடியது. அப்படிப்பட்ட நிலை இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையே அமோகமாக மாறக்கூடிய நிலை ஏற்படும். முன்னேற்றம் உண்டு. நல்லது நடக்கும்.